ಲೇಸಿವೆ ಬಾರ್ಲಿ ಅದಷ್ಟು ಸ್ವಲ್ಪ ಹೊಸ ಬೈತಿ ತುಂಬುದು ಹೋಗಲ್ಲೇಪ ಅರ್ಜೆಂಟ್ ಐತಿ ಯಾಕಂದ್ರೆ ಮಾಲೀಕರು ಬೈದ್ರು ಮರ ಮಾಲೀಕರು ಬಾಳ ಹಸ್ಕೊಂಡ್ರು ಬಾರ್ಲಿ ಮಾಲಕ್ ಬಂದಿರಲ್ಲ ಅವ ಏನ್ ಯಾವಾಗ ವಾರಕ್ಕೊಂಬ್ ಬಂದ್ ನೋಡಕನ ಏಟ್ ಮಾತ್ರ ಎಲ್ಲ ಕೆಲಸ ಮಾಲೀಕರು ಅಂತಂದ್ರೆ ಬಹಳ ಸಿಟ್ಟು

அளைக்க பளைக்க 1 பைக்க ஓட ஆக மாட்டே ரெட ரெட ஆட்டட மொலக்கர ஒரு तास கட்டலே மாட்டேரே ஏ ஆட்டட மொலக்கர மாடுதடட மொலக்கர சாஸ்தி கேಳ್ตีரே ஏன் மாடுகுரோ மொலக்கர என்னா அதடட ஏ எல்லா பகரா சாஸ்தி கேಳ್ตี 300 மாடுதடட தும்புல லுகுல தும்புல லுகுல பார்லே ஆ சோபடலே தர தர லுகு தர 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 தர

பல்யாட் பசி மாத்த ஜீவன் அதுக்கு இவ்வளோ நெம் எண்ணி மக்கப்பா கேடல்க்கோணே ಇಂಗಾಯ್ತ ಅಣ್ಣ ಈಗ ಗಾಡಿ ಮೇಲೆ ಬರಾಕತ್ತಿದ್ಲಾ ಬಾಳ್ ಬಿದ್ದೇನ ಅಣ್ಣ ಅಯ್ಯ ಬರ್ತಾನ ತಡಿ ನನ್ ಮಗ ಬರ್ತಾನ ಅವ ಶಂಕರ ಬರೋಣ ಎಲ್ಲಿ ಮನೆಯಾಗ ಫೋನ್ ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಯಾನ ಬರೋಣ ಹೇಳ್ತೀನಿ ತಡಿ ಅಣ್ಣ ಇನ್ನು ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಯಾನ ಏನ ಬರ್ತಾನ ಈಗ ಬರೋಣ ಹೇಳ್ತೀನಿ ಬರೋನಾ ಹುಡುಗಿಗ್ ಬಾಳ ತಾಸ ಬಂದೇ ಬಿಡ್ತೀವಿ ನೋಡೋಲ್ಲ ಮಂದಿ ಕಟ್ಕೊಂಡು ಬಂದೇ ಬಿಡ್ತೀವಿ ನಾವು ಜಲ್ದಿ ಬರ್ತೀವಿ ಅಳ ಅಣ್ಣ ಹಾ ಹಾ ಬಂದೆ ಅಣ್ಣ ಬಂದ್ವಿ இரக்கொக்க மகளல்ல நான் மன்னகாடி மேல்திட்டு கால முட்கண்ட்யா சசி நன் மக ஆசை இப்போ தான் ஏன் எவ்வா நடிவோக மந்திநா கூட நான் தீக்கே அம்மா நன் மகிவா

பசுவாஸ் பண்ண <laughs> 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 <point> <Suicide>

ோட நம்ம ஃபோன் அத்தி மகள்தீசி நம்ம அந்த எக்ஸிடைண்டை ராடி மாட்டு நோட் எவ்வா டேவ எவா உண்டே மூளவே அப்படி நடி புணோட பயே என்ன பயே நடி நீ பயே நீ என்ன மேனி எனக்கு ஊட்டா இப்ப சாக போய் நான் அதிரி நீனக்குது மூண நோக பயே நீனக்குது மூண நோகு ஏ ஊட்டா தூ मार தலா நடி நீயே போடு நீரோன் मार தலவே இவ கூட जिंदा மரது பாळ காசை தொண்ட நம்ம ஜீவனா சின்ன இல்ல நடி,(".",")நடி வா. ஓட சாக்கேட்டனிக்கலா சунаமா. அலை எலி போத்தி. 나 எலி ரோவளோவே ஒவா உணகாடுவ ஒட்டு கட்டியம் அண்ணனா அல்ல உண அண்ணாக்கேன்க்கூட் கார்டு அண்ணா தங்கி இன்னும் தங்கி எல்லோ கொட்டல் முந்தில் கார்டு ಖರ್ಚ ಮಾಡಿ ನೀವು ಚಪ್ಪ ಇದು ಒಂದು ಮೂಕಿ ಬರಿ ಆಗ್ತದೆ ನಮ್ಮ ಹೂಕಲಗರದ ಸಾಕಾಗೀವ್ ನಮ್ ಹರದ ನಡೆಯತ್ ನೋಡ್ರಿ ನಮ್ಮ ಹೂಕಲಗ be premade <tipulsa> யார நான் கலசல் சிசி ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொட்டிருக்கு அதுக்கு மாலிகர் பயக்கப்பா ஏங்க ஊட்ட நம் தங்க எல்லாரும்

தங்கிக்கிங்க ஓட்டி ஐவத் ரூபாய் கொடுத்தி மகன்த

ரேபிந்தா அல்லி மக்கி அவுதல்ல அது ஜீவன மோடிக அம்மா

ಅಂಗರ ಹೋಗನ್ ಬಾ ಹಾಯ್ ಬಾ ಬಾ ಅಂತಂಗನ್ ಬಾ ಓಲೆ ತಂಗನ್ ಬಾ ತಂಗನ್ ಬಾ ಎಲ್ಲ ನೋಡಕ ಹೋಗನ್ ನಡಿ ಹೋಗೋ ಬಾ ಅಲ್ಲಲ್ಲಾ ರಿಂಗ ನೋಡ್ಬದಮ್ಮ ಅವರದೇ ನಿ ಕೋಟ ಇಂತ ಹೋಗು ಅಲ್ಲಿ ಮೇಕೆ ಹೋಗು ತಿರಿ ಮೇಕೆ ಏ ಶಂಕರ ಯಾತಿ ನೀ ಬಾ ರೇ ಹೋಗೋನು ಒತ್ತತ್ತಾ ನಮ್ಮ ಹೋಗು ಸಾಕಿತ್ ನಾನು ಒಂದ್ ಒಂದು ಮಾಡತಲಿ ಗಡಕನ್ ಮಾರಿ ಎಮ್ರೆ ಒತ್ತತ್ತಾ ಏನು ಅಯ್ಯೋ ಬಯ್ಯ ನಿ